Karate Muniyappan Swami திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கும் வணக்கம். மாதத்தின் வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க, ஓகேங்களா? Right, okay. உங்களுக்கு எட்டு கூடியவன் பதினொன்று கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்காரு இல்லைங்களா? ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஓகேங்களா? Right, okay. இந்த மாதிரி வந்து சொன்ன டைம் ஓடிட்டு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் ஷார்ட்டாக சொல்லிட்டு வரேன், ஓகேங்களா? Right, okay. ரெண்டு பலன் செய்து ரெண்டு பலன் செய்து சொல்லாமேன்ட்டு. ஓகே, அதாவது உங்களுக்கு இந்த இந்த பலன் எப்படி இருக்குது இந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகத்தில் உங்களுக்கு ஒரு வீடு வாசல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த எட்டு பூர்வீகத்துக்கு நீங்கள் போவீங்க. அந்த வீட்டில் நீங்கள் வீடை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கைப்பற்றுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பூர்வீக வீட்டுக்கு போயிடுவீங்க சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குதுன்னு கேட்டால் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வ அருள் சிறப்பாக இருக்கிறவங்களுக்கு, ஓகேங்களா? அதாவது இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வம் எந்த அளவுக்கு நீங்கள் வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன கிடைக்குங்க? அதாவது சுக சுகபோகம் கிடைக்கும். சுகபோகம் எப்படிங்க? நம்ம உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், அது சுகபோகம் தானே, ஆரோக்கியம் கிடைக்கும். வீடு மனை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணம் போல் அமையுமா அந்த மாதங்கள் அமையும், ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் படிப்பு நல்லா இப்போ படிப்புக்கு உண்டான ஒரு பயணங்கள் சிறப்பாக போகும். இப்போ வந்து ஒரு ஏஜாக இருக்கிறாங்க அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிஷபராசி ஒரு வயதானவங்க இருக்கிறீங்க, உங்கள் குழந்தைங்க டீனேஜ் திருமணம்லாம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கி கொடுக்குறது, வீடு அமைச்சு கொடுக்குறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க, ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பொருளாதாரம் வாழ்வாதாரம் இதெல்லாம் எப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அவமான அவப்பேறுகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில சரிவுகள் வரும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் எப்படி தெரியுங்களா நட்பலனு? அப்படியே பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிர்ஷ்டமும் வரும், ஓகேங்களா? திடீர்னு ஒரு யோகம். இந்த ஷேர் மார்க்கெட் சீ சீட்டு சி இந்த சீட்டு இதெல்லாம் ஆன்லைனில் பா பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் டிக்கெட் லாட்டரி டிக்கெட் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேரளா பம்பரில் விட்றாங்க பாருங்கள். அதெல்லாம் நீங்கள் வாங்கி இப்போ நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னாக்கா கட்டாயமாக உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு, டக்குன்னு ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்குமா? டக்குன்னு கனெக்டிவிட்டி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் அது மூலிமா உடல் உழைப்பு இல்லாத ஒரு லாபத்தை, ஒரு பொருளாதாரத்தை, வாழ்வாதாரத்தை பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்தாலும் சரி, உங்களுக்கு சொத்து பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு வருமானம் கேட்டால் வரும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸு இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் அதை நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். அதை அப்ளை பண்ணிருக்கிறவங்களுக்கு ப பணம் வரதுக்கு இக்கட்டாக இருந்ததுன்னா அது நல்லபடி சிறப்பாக இந்த காலகட்டத்தில் வந்துடும். இதெல்லாம் சொல்லாமல் சொல்லிடலாம், ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் உங்களோட செயல் போக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா வீரியம், செயல் போக்கு, உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் ஸ்தானம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் அதாவது கொஞ்சம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருப்பாங்க. உங்களுக்கு முயற்சிகளும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தோல்வி ஆகும், கொஞ்சம் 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 ஒரு இன்ஃபர்ட் இல்லாமல் இருக்கும். ஆனால் எது எது எதிர்த்து நீங்கள் ஒவ்வொரு எஃபர்ட் போட போட உங்களுக்கு நல்ல ஒரு பாயிண்ட் கிடைக்குமா? கிடைச்சிரும். அப்போ இளைய சகோ சகோதரி ஸ்தானமும் உறவுகளையும் மாமனார் ஸ்தானத்தில் இந்த காலகட்டங்களை பெருசாக எடுத்துக்காதீங்க.
ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் அதாவது முத வீ வீடு வாசல் பற்றி சொல்லியாச்சு, குழந்தைங்களுக்கு எப்படி பண்ணி போச்சு படிப்பு பற்றி சொல்லி சொல்லியாச்சு. குழந்தைங்களுக்கு படிப்பு விஷயம், வீடு வாசல் விஷயம், உங்களுக்கு வீடு வாசல் வண்டி யோகம் நல்லா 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 இருக்குது. ஓகேங்களா? அப்போ வீட்டு மேலே லோனுங்கிறது பார்த்தீங்கன்னா கட்டலாம், வீட்டு மேலே லோன் வாங்கலாம், வண்டி மேலே லோன் வாங்கலாம். அதே மாதிரி தாயார் சில சிறு சிறு மருத்துவ செலவு பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருமானு கேட்டோம்னா வரும். ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து இப்போ தூரத்து பயனாளியே இருக்கிறோம், வெளியூர் பயணம் போகிறோம், வெளிநாட்டு பய பயணம் போகிறோம், வெளியூர் போகிறோம் வரோம் போடிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு இல்லை. அப்போ உள்ளூர் பார்த்தீங்கன்னாக்கா உடல்நிலை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அப்போ பயணத்தில் கொஞ்சம் போக்குவரத்தில் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க. இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் படுக்கையில் படுத்து நிற்கிற சூழ்நிலை வந்து வந்து சேரும். ஓகேங்களா? அடுத்து பார்த்து இந்த காலத்துல எங்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்ட கேட்டிங்கனாக்கா, நாங்கள் வேறு வேலைக்கு தான் போகிறோம், அடிமை வேலைக்கு தான் போகிறோம், எங்களுக்கு வேலை வாய்ப்புல எப்படிங்க எங்களுக்கு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு வேலை வாய்ப்பு கட்டாயமாக நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதில் எந்த குறையும் இல்லை. ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறவங்க, வெளியூர் போய் பயணிக்கிற, வெளியூர் தங்கி பயணிக்கிறவங்களாம் ஹைலைட்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். அப்போ உள்ளூர் இருக்கிறவங்களுக்கு அதுவும் சிறப்பாக சூப்பராக நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? இடம் விட்டு இடம் மாறி இப்போ போகிறவங்களுக்கு சூப்பராக சூப்பர். உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அனைத்தும் இன்னும் எந்த வேலையில வேணா இருங்க, அந்த வேலைக்கு கரெக்டாக இருக்கும். அதான் அடிமை வேலை. ஓகேங்களா? அப்போ நம்ம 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 தொழில் சொந்த தொழிலே செஞ்சாலும் அது ஒரு அடிமை வேலையாக இருக்கிறோம்னாக்கா அது சூப்பராக சிறப்பாக இருக்கும். அப்போ திருமண காலங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா, அங்கே அதாவது திருமண காலங்கள் எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்க தான் செய்யும். சிறு சிறு பிரச்சனை கொடுத்து தான் திருமணங்கள் சரியாகும். ஆல்ரெடி இருக்கிற கணவன் மனைவிகளுக்குள்ளேயும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கும். ஓகேங்களா? பஞ்சாயத்து வரும், பிரச்சனை வரும், பொது சந்தேகப்பட்டுக்குவீங்க, பொருளாதார நெருக்கடி, வீண் வீண் சங்கடங்கள், பிரச்சனைகள், வீண் அப்போ பழி சொல் அவ சொல் இதெல்லாம் வருமானம் கேட்டாக்கா வரும். பார்த்து உஷாராக சூதானம் நிதானத்தோடு இருந்துக்குங்க. ஓகேங்களா? Right, okay. அது கூட்டாளி யோகம் பார்த்தீங்கன்னாலும் அதே தான். எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நிதானம் சுதானம் நடந்துக்குங்க. சமுதாயத்தை சமூகத்தில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானத்தோட பொறுப்பாக நடந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புள்ளி பேர் கெடாது. ஓகேங்களா? சரி, என்ன எங்களோட பாக்கியஸ்தானம், எங்களோட என்னோட தகப்பன் ஸ்தானம் இதெல்லாம் எப்படிங்க இருக்குது அப்படி பா பார்த்தீங்கன்னா, ஏன்னா உயர்கல்வி ஸ்தானம், வெளியூர் ஸ்தானம், நீ நீ நீண்ட தூர பயணம் இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லாபகரமாக இருக்குமா? லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ லாபகரமாக இருக்கக்கூடிய பாயிண்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணம் பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா அதீதிய லாபம் ஒரு லாபத்தையும் மதி மதிப்பு கொடுக்குமான்னு கேட்டால் நிலை கொஞ்சம் தடுமாறி உங்களுக்கு நல்ல ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு உழைப்பே இல்லாத ஊதியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அப்போ இன்னொரு முதல் போடுவாங்க, நாம் அதில் வேலை பண்ணுவோம், ஒரு பார்ட்னராக நம்ம ஒரு முதல் நாம் ஒரு நாம் ஒரு பங்கு தர அதெல்லாம் பயணிப்போம். இல்லை அந்த மாதிரி சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். ஒரு ஹைலைட்டாக நம்ம அமையுமா? அமையும். நம்ம எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? சொந்தமாக தொழில் தொடங்கலாம். அந்த காலகட்டங்களில் தொடங்கலாம், கொஞ்சம் பார்த்து நிதானத்தோடு தொடங்கணும். அப்போ நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு கெமிக்கல் இது பண்ணுறீங்க, கனரக வாகன வண்டி தொழில் தொழில் பண்ணுறீங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி தொழில் தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு அமைப்பு உடைய உடையதாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு இ இ சேவை நடத்துகிறீங்க, ஒரு அதாவது ஒரு மலைப்பகுதியில் இருக்கிறீங்க, ஒரு கனரக வா வாகன தொடர்பில் இருக்கிறீங்க, ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா க கஷ்டமான கடினமான தொழில் அனைத்துமே இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? ரைட், ஓகே, ஓகேங்களா? டைம் ஆகிட்டே இருக்குது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.